வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உச்சநீதிமன்றம் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு அவர்களுக்குன்னு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த லட்டு விவகாரத்திலே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நாங்கள் போடுறோம் அப்படின்னு ரெண்டு சிபிஐ அதிகாரிகள், ரெண்டு ஆந்திரா போலீஸ் ப்ளஸ் எஃப்எஸ்எஸ்ஏ அதிகாரிகள்னு பலரையும் போட்டிருக்காங்க. சுப்பிரமணிய சாமிலாம் நான் போட்ட வழக்கில் எனக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காப்புல. லட்டு விவகாரத்தில் உண்மை வெளியில் வருமா, இல்லை புதைக்கிறதுக்கு தான் சிபிஐ விசாரணையா, எப்படி பார்க்குறது சார்?
இல்லை, லட்டை வந்து புதைக்க மாட்டாங்க, வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. மக்கள் திங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க. அது லட்டு உள்ளே போச்சு செமிச்சிட்டாங்கன்றாங்க. இப்போ இப்போ எந்த ஆதாரமும் கையில் இருக்குது, என்ன இருக்குது இப்போ? அந்த வெண் நெய் கூட கையில் கிடையாது. லேபுக்கு அனுப்பி விட்டதே பொய்யான நெய்ன்ட்டாங்க. இப்போ அவங்க ஒரே வாரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ரிட்டன் கொடுத்த நெய்யை செக் பண்ண சொன்னோம், இது யூஸ் பண்ண நெய் இல்லைன்ட்டாங்க. முடிஞ்சு போச்சா?
தேவஸ்தானத்தில் நாங்கள் அதை உள்ளே அதை அனுமதிக்கலன்ட்டாங்க.
அனுமதிக்கலை. அது வெளியில் போகும்போது இதில் சந்தேகம் இருக்குன்றதுக்காக கொஞ்சம் நெய்யை டப்பாவில் எடுத்து டெஸ்ட்டுக்கு கொடுத்தோம். நாங்கள் சந்தேகப்பட்ட மாதிரியே அதில் கலப்படம் இருக்குது, நாங்கள் அதை பயன்படுத்தவே இல்லையே அப்படின்ட்டு முடிஞ்சு போச்சுல்ல. இவ்வளோ கற்று கற்றுனது கார்த்தி மன்னிப்பு கேட்ட வரைக்கும் வேஸ்ட்டாக போச்சு.
உள்ள இல்லை உள்ள நெய்கி வரலன்னா நீ எதுக்கு கோமியத்தை கொண்டு போய் லட்டு மேலே தெளிச்ச மாட்டு?
அது வேறு குரூப்பு, அது வேறு. அது வந்து நீங்கள் தேவஸ்தானம் போர்டு தனி, கவர்மெண்ட் ஈஓ தனி, அங்கே லட்டு பிடிக்கிற ஐயங்கார் தனி, பூஜை பண்ணுற ஐயங்கார் தனி, ஏன்னா கூட்டி பெருக்கிற ஆட்கள் தனி, லட்டை வந்து சலிக்கிறவன் தனி. இப்படி அஞ்சு பேரில் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று செய்வாங்க. முந்திரியில் மூத்திரத்தை தெளிப்பாங்க, அது மாட்டு மூத்திரத்தை தான், கோமியம் தான் அதை அப்படி சொல்கிறது. கோமியன்றது தமிழ் வார்த்தை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று செஞ்சு பரிகாரம் பண்ணுறான். ஒருத்தன் டால்டாவை கலக்கிறான், அதில் ஒருத்தன் பிரிக்கிறான், ஒருத்தன் லேபுக்கு அனுப்புகிறான், ஒருத்தன் இதுன்றான், ஒருத்தன் நீதிமன்றத்துக்கு போகிறான். நூல் இடைவெளியில் நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. சுப்பிரமணிய சாமி போய் அதை ஒரு கேஸை போட்டாப்புல, கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்டை லட்டு விஷயத்தில் தலையிட்டு நாலு அதிகாரிகளை வந்து இப்போ லென்ஸ் வச்சு லட்டை பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு?
இந்த பழைய பூத கண்ணாடி துப்பறியும் ஜாம்பு அந்த இதில் இதை போடுவாங்க.
சாமி மாதிரி வச்சு லட்டை திருப்பி திருப்பி வச்சு அப்படியே பார்ப்பாங்க, உள்ளே என்ன இருக்குது எது இருக்குது அப்படின்னு பார்க்குறது. அப்புறம் அதை எடுத்து இது மைக்ரோஸ்கோப்பில் போட்டு பார்க்குறது, நக்கிறது வேறு.
டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்து
ஆமாம், அதில் நக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ கொழுப்பு கலந்துருக்குன்னு தெரிஞ்சோன்னே ஒரு பயம் வந்துடும் அவங்களுக்கு. இவ்வளோ நாள் நம்ம சாப்பிட்டது கூட பரவாயில்ல, தெரிஞ்சு நக்கக்கூடாதுன்ற மாதிரி எட்ட போக மாட்டாங்க.
இல்லை சாப்பிட்டு பார்த்தாலும் அவங்களுக்கு அதை சாப்பிட்ருந்தா தான் இது அதுதான்னு தெரியும், அதெல்லாம் டேஸ்ட் தெரியாது.
அதை தெரியும், தெரியாதனால அவனுக்கு தெரியாது. இதை எடுத்து என்ன பண்ண, நெய் ஸ்மெல்லு தான் அடிக்காது கொழுப்பு. ஏன்னா மாட்டு கொழுப்பு, நெய் மாட்டு கொழுப்பு தானே. அப்புறம் அந்த லட்டை உதுத்து இந்த மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்ப்பாங்க என்னென்ன இருக்குது. ஸோ இந்த ஆய்வுகள்லாம் பண்ணி உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அதுக்குள்ளே எல்லாத்தையும் மாற்றி விட்டுருவாங்க இவங்க.
அந்த நெய்யே கிடையாது. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நெய்யே நாங்கள் ஊற்றுறதே இல்லையே, லட்டுக்கு எங்கே நெய் ஊற்றுறோம், யார் சொன்னா அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரியா போயிட்டுருக்கு. இதை வச்சு அந்த காமெடியன் ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கான் ஒரு பக்கம்.
அது என்ன இப்ப கீழ் திருப்பதியிலேருந்து அவர் படியேறி போனாரா? அவரால் அவ்வளோ தூரம் கூட நடக்க முடியல. ஒரு
வயசு நாற்பது தாங்க ஆகுது. ஒன்று இப்போ எல்லாம் டூப்புன்னு தெரியுதா? அப்போ சண்டை போட்டு பறக்கிறது, இன்னும் பாலையா அவர் ஏற்றி விட்டுருக்கணும். அதனால தான் அவர் எதுவுமே பேச மாட்டார். படத்தில் ட்ரெயின் மேலே போகிறதோட சரியே தவிர ரியல் லைஃப்பில் வந்து வெளியே வர மாட்டார்.
இதனைக்கு அவங்க மாமா தான் சி சீஃப் மினிஸ்டரு.
இருந்தால் கூட அவர் வந்து இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்க மாட்டார். கொண்டு போய் வைக்க போரில் உரச்சி விட்டுருவாங்க, தீ வருதான்னு பார்க்குறதுக்கு. அது மாதிரி இப்போ தம்பியை பண்ணி விட்டாங்க. அவர் படியில் ஏறி பாதியில் போய் விசிறி வச்சு வீசி உயிர் பிழைச்ச பெருசுன்றாங்க.
இல்லை ரெண்டு பக்கமும் விசிறி வீசுறதுக்கே ஆளை கூப்பிட்டு போறாருன்னா அது ராஜா காலத்து அந்த டெக்னிக் அது.
ஆமாம், இப்போ சனாதனம்னாலே நீங்கள் இப்போ ராஜா காலத்துக்கு போயிடுவீங்கல்ல, டக்குன்னு ஜம்ப் அடித்து அங்கெல்லாம் போயிடுவீங்க.
ம்
போகும்போது நாலு பேர் விசிறி, மன்னர் காலத்துலேயே இது ஃபேனு ஏசிலாம் விசிறி வச்சு தான். அது வந்து என்னென்னா பெண்கள் விசிறுவாங்க, பெண்கள் விசிறுவாங்க.
ம்
ஒரு கட்டத்தில் பாண்டிய மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யவனர்களை கொண்டு வந்து வீசி விட்டான். யார்? ஈரான் ஈராக்காரன் வந்து நமக்கு விசிறி வீசியிருக்கான் பாண்டிய மன்னனுக்கு. ரெண்டு பெரிய அவையில் போட்டு ம ஆமாம் அப்படியே இழுக்க இழுக்க, ஏன்னா அவன் ஆறு அடி இருப்பாங்களா, ஏழு அடி, அவனை கூப்பிட்டு வந்து விசிற விட்டுருக்காங்க.
அவையில் ரெண்டு பக்கமும் இருந்து அந்த விசிறிய நீட்டாக பெருசாக இருக்கும்.
அந்த மாதிரி யாராவது யவனர்களை கூப்பிட்டு வந்து, அதே மாதிரி அவன் ஏற்கனவே ரஷ்யா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காப்புல. ரஷ்யாவில் ரிச் கேர்ள்ஸ் இருக்கும், ஒரு நாளைக்கு ஐயாயிரரூவா தான், கூப்பிட்டிங்கன்னா வந்து விசிறிட்டு போக போகுது. அது டெக்னிக் தெரியாமல் விட்டாப்புல
இல்லை இப்போ அதெல்லாம் சனாதனத்துக்குள்ளே வருமா? சனாதனம் எப்படி?
வராது. நம்ம பண்ணிக்கலாம், நம்ம கிறிஸ்டினை கல்யாணம் பண்ணலாம், சர்ச்சில் பாதிரியார்ட்ட போய் மண்டி போட்டு அப்பம் சாப்பிட்லாம், அதெல்லாம் சாப்பிட்லாம். அரசியலில் மட்டும் நாங்கள் சனாதனமாக காவி உடைகளை அணிச்சிக்கிட்டு அவங்க குடும்பத்தில் ரஷ்யாக்காரன் துரத்தி விட போகிறான் அடிச்சு. ஏன்டா இங்கே ஒரு நாடகம் போட்டேன், இங்கே வந்து வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு பாதிரியார்ட்ட கையெழுத்து போட்டேன், அது அவங்க மோசமானவங்க. இப்போ என்ன நம்ம பாதிரியாரெல்லாம் பார்த்தீங்கன்னா போப்பு கீழே வரும். நீங்கள் அங்கே உள்ள கார்டினல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் உள்ள கார்டினல்ஸ் வேறு மாதிரி இருப்பாங்க, கருப்பு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, கருப்பு அங்கி கருப்பு ட்ரெஸ்ஸு, அது வேறு செட்டப்பே வேறு. நீங்கள் அது வந்து ரோமன் கேத்தலிக் அந்த இது இது கிடையாது, அது வேறு,
அதாவது சர்ச்சிலையுமே ரஷ்யன்ஸ் தனியாக தான் இருப்பாங்க, இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டோட சேராமல்.
தனியாக தான் இருப்பாங்க, சேர மாட்டாங்க. அந்த பாதிரியார்கள் பார்த்தாங்கன்னா கொந்தளிச்சிடும், இவன் என்னடா இந்த கலரில் போட்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்ருக்கான் அப்படின்னு சொல்லி துரத்தி விட போகிறாங்க ரஷ்யாவில். இல்லை ரஷ்யாவில் அரெஸ்ட் பண்ணுறாலும் வாய்ப்பு இருக்குது.
இப்போ திருப்பதியில் மைனர் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு போனால் எதுவும் பேரண்ட்ஸ் அண்டர்டேக்கிங் கொடுக்கணும்னு இருக்கா? இல்லை மாற்று மதத்தை நம்பிக்கை கொண்டவர்கள் போனால் கையெழுத்து போட்டு தான் கூப்பிட்டுட்டு போகணுன்னு இருக்குங்களா?
ஆமாம்,
அது சின்ன பிள்ளைங்களா இல்லை மாற்று மத நம்பிக்கை கொண்டவர்களா? வேற மாதிரி
மாற்று மதத்தில் இருக்கிறவனே உள்ளே விடவே மாட்டாங்களே, கோயில் சன்னதிக்குள்ளேயே விட மாட்டாங்க.
அது ஒரு அண்டர்டேக்கிங்கில் ஒரு பொண்ணு வந்து பொண்ணுக்காக இவர் கையெழுத்து போட்டு உள்ளே போகிறதுக்கே என்ட்ரிக்கே, ஏன்னா அவங்க கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டவங்க, அதனால் அவங்க அப்பா கையெழுத்து போட்டு வெங்கடாச்சலபதி மேலே பக்தியோடு தான் உள்ளே போகிறோம் அப்படின்னு கையெழுத்து போட்டதுனால தான் உள்ளே விட்டாங்கன்னு அவருக்கு இவரோட பொண்ணை, பவன் கல்யாணோட பொண்ணு.
யாரை? பவன் கல்யாணே கிறிஸ்டினா ஒரு ஒரு கிறிஸ்டின் பொண்ணை கல்யாணம் பண்ணுறாப்புல ரஷ்யாவில் போய். அப்போ ரெண்டும் கலந்தா என்ன ஆகும்? அந்த பிள்ளை எப்படி இந்து பிள்ளையாக இருக்கும்? அது ஒரு கலப்பட பிள்ளையாக தானே இருக்கும். இந்து கிறிஸ்தவ சமய சமயோஜித குழந்தையாக தான் இருந்தது. இப்போ அதுக்கு இவர் கையெழுத்து போட்டாருனாலும் இவர் இவருடைய பிளட்டு அவன் கலந்துருது இல்லை, கலந்து தானே வரும்போது இவரும் பாதி கிறிஸ்டினாக மாறிடுறார்ல. இவரும் சர்ச்சில் போய் தானே கல்யாணம் பண்ணாப்புல. அப்போ இவரே இவர் கையெழுத்து போடுறதுக்கு ஆள் வேணும், இவர் என்ன பிள்ளை கையெழுத்து போடுறது? ஸோ வந்து இந்த மாதிரி தான் அரசியல் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு
ஏன்னா இப்போ அவரே பவன் கல்யாணே சொல்லிட்டாரு, நான் இதில் ஜெகன்மோகனெல்லாம் நான் குற்றம் சொல்ல விரும்பலை, தவறு நடந்திருந்தால் அது எல்லாரும் பொறுப்பேற்கணும்னு ஜெகன்மோகனுக்கே இது கொடுத்து விட்டாப்புல.
அப்புறம் சுற்றி வர கோமாளி ஆக்கி விட்டுறேன். இப்போ இந்த இந்திய அளவில் அரசியல் கோமாளி யாருன்னா இன்றைக்கி டேட்டில் வந்து பவன் தான். இன்றைக்கி வந்து பெரிய கோமாளி யாருன்னா பவன் தான், காமெடியன்.
ஆக்சுவலாக நம்ம பவர் ஸ்டாரு சினிமாவில் இருந்தது, அவர் அரசியலில் வந்து
ஆமாம், இந்த பவர் ஸ்டார் கூட நேரில் போய் பார்த்தீங்கன்னா கெத்தாக இருப்பாப்புல. யார்? நம்ம டுபாக்கூர் பவர் ஸ்டார். அந்த பவர் ஸ்டார் வந்து இந்த பவர் ஸ்டாரு திருமாவளவன் கட்சியில் இருந்தார்.
பிஜேபியிலலாம் இருந்தார்ல இந்த பவர் ஸ்டார் நம்ம ஊருக்காரரு
அதுக்கப்புறம் அதில் இருந்து அப்புறம் கடைசியில் ஜெயிலுக்கு டெல்லி திகார் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததோட ஆளை காணோம், உடம்பு சரியில்லாமல் போச்சு.
டாக்டர்
அந்த பவர் ஸ்டார் வந்து நிஜ லைஃப்பில் காமெடியன், படத்தில் ஹீரோ, படத்தில் ஹீரோ, அரசியல் நிஜ லைஃப்பில் காமெடியன்.
அரசியலில்
இவர் நிஜ லைஃப்பில் கரெக்டாக இருப்பார் வில்லன். யார்? நம்ம பவர் ஸ்டாரு.
ம்
படத்தில் காமெடியன். அதெல்லாம் ஒரு இதுதான்.
ஒரு ஈக்குவேஷனாக இருக்குது. ஆனால் இது குறித்து பேசிட்டு இங்கே எப்படி இந்துக்கள் மனம் புண்படுதுன்னு பேசுறாங்களா, இப்போ அமைதியாக இருக்காங்களே. போலீஸ் வருது, இல்லை திரும்ப விசாரிக்கணும். நேற்றைக்கு இங்கே ஹைகோர்ட்டு கேட்குது, அந்த நிறுவனத்தை டைரெக்டாக ஏன் மூடக்கூடாதுன்னு லெட்டர் போட்டுட்டாங்க. ஹைகோர்ட்டு கேட்குது எதை காரணத்தில் மூடணும்னு காரணமே சொல்லாமல் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதே நெய்யை இங்கே கிங்ஸ் இன்ஸ்டியூட்டில் சென்னையில் டெஸ்ட் பண்ணால் அதுவும் கவர்மெண்ட் நிறுவனம் தான், அதில் அது இல்லைன்னு வருது, அப்புறம் எப்படி நீங்கள் மூடுவீங்கன்னு க கோர்ட்டு கேட்குது.
கோர்ட்டு கேட்குதுன்னா இன்றைக்கி உள்ள நெய்யை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தானே இருக்கும். நீங்கள் என்னைக்கு ஜூலை மாதம் நெய்யெல்லாம், ஜூலை மாதம் நெய் யார் வச்சுருக்கா, யார் வச்சுருக்கான்னு வேணும்ல. ஜூலை மாதம் டெஸ்ட் பண்ண நெய்யில் தானே கலப்படம் இருக்குது. அதில் இப்போ இன்னொன்று தமிழ்நாட்டுக்காரன் தப்பிச்சிட்டா எப்படின்னா, இந்த திண்டுக்கல் நிறுவனம் நேரடியாக சப்ளை பண்ணலையா, இவன் வந்து தெலுங்கானாவில் இருக்கவனுக்கு நெய் கொடுத்துருக்காங்க, அவன் டால்டாவோட கலந்து இவங்களுக்கு விற்றுருக்கான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு. புரியுதா உங்களுக்கு?
சப்கான்ட்ராக்ட் போயிருக்கு
அதனால் ஆமாம், கான்ட்ராக்டுக்காரன் அவன், இவங்கிட்ட நெய் வாங்கியிருக்காங்க. யார்? பிஆர் ஃபுட்ஸு, ஆர்ஆர் ஃபுட்ஸு, திண்டுக்கல்லில் ஏஆர் ஃபுட்ஸில் நெய் வாங்கியிருக்காங்க.
ஏஆர் ஃபுட்ஸ்.
ஒரு ஆயிரம் லிட்டர் நெய்யை வாங்கிட்டு முந்நூறு லிட்டர் டால்டா, முந்நூறு லிட்டரு பாம் ஆயிலெலாம் கலந்து ரெண்டாயிரம் லிட்டர் அவனுக்கு விற்றுருக்கான் இரநூத்தம்பது ரூபா ரேட்டுக்கு. இப்போ அதை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ கடைசியில் நம்ம ஆள் நல்ல வியாபாரம் தான் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து நெய்யை அவனுக்கு விற்று காசு வாங்கி பேமெண்ட் வாங்கினாங்களா என்னன்னு தெரில. அது திண்டுக்கல்காரங்க தான் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் எடுக்கிறாங்க, மேனேஜர் பிஸியாக இருக்கார், இந்த லைனில் வர சொல்கிறேன்றாங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா இவங்க தரப்புல இருந்து நீ இது குற்ற செயல்னே சொல்லாமல் உங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணணும் எப்படி சொல்லுவீங்கன்னு கோர்ட்டுக்கு போனது, கோர்ட்டு அதை முடியவே முடியாது, நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்டுருச்சு.
அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல. அப்படி ஆமாம், அவங்க லோக்கலில் நல்ல நெய் விற்றுட்டு இருக்காங்கல்ல, திருடனுக்கு தானே.
ரெண்டு விதமான ஐட்டம் விற்பாங்க.
ம்.
ஸோ வந்து நீங்கள் வந்து லோக்கலில் நீங்கள் போய் தேட்டர்லேயே போனீங்கன்னா பத்து ரூபாய்க்கு டிக்கெட் விற்க சொல்லி கவர்மெண்ட் சொல்லு. ஒரு நாளைக்காக விற்றுருக்காங்களா? ஒரு நாள் தரவே மாட்டேன், அது காலியாக தான் இருக்கும், ஃபுல்லுன்றவாங்க. அதில் இருக்குது அதெல்லாம் அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க.
தண்ணி ஃப்ரீயாக கொடுக்கணும்னு இருக்காங்க, குடி தண்ணி.
ஃபுல்லாகிடுச்சு பத்து ரூபா டிக்கெட்டு அடுத்து அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. பத்து ரூபாய்க்கு டிக்கெட் விற்றா அவன் என்ன பண்ணுறது? அதனால் அவன் மொத்தமாக விற்றுட்டாங்கன்ற ஒரு கணக்கு எழுதி அவனே கிழிச்சு போட்டுருவான். இருபத்தஞ்சி டிக்கெட்டு எவ்வளோ? இரநூத்தம்பது ரூபா. ஒரு டிக்கெட்டு இரநூறுவாய்க்கு விற்றுட்டு அந்த டிக்கெட்டை காசு இதில் இத்தனை டிக்கெட் விற்றுருக்கு அப்படின்னு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து திண்டுக்கல் நிறுவனம் நெய்யை அவனுக்கு கொடுத்துருக்கான், தெலுங்கானாக்காரனுக்கு, தெலுங்கானாக்காரன் விற்றுருக்கான்.
பவன் கல்யாண் அவர்கள் Udhayanidhiக்கு ஒரு சவாலாக மிரட்டலாக, தமிழ்நாட்டில் ஒரு தம்பி இருக்காப்புல, ஒரு இளம் தலைவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா சனாதன வைரஸ் மாதிரி ஒழிச்சிருவாங்க கழிச்சிருவாங்களாங்கிறாங்க. சனாதனத்தை அழிக்கணும்னு நினச்சவங்க அழிஞ்சு போனது தான் இவ்வளோ நாள் நடந்திருக்கு, நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு
பார்ப்போம். உன்னால் பத்து படி ஏறி கோயிலுக்கு போக முடியல, நீ எல்லாம் பேசுறியான்ற சனாதன பார்ட்டி தான் நீ. ராகுல் காந்தி வந்து கன்னியாகுமரியில் ஆரம்பித்து என்ன காஷ்மீர் வரைக்கும் நடந்து போனாப்புல. உன்னால் பத்து படி ஏறி திருப்பதி கோயில், நீ சனாதன பார்ட்டி தானே, திருப்பதி கோயிலுக்கு உன்னால் நடந்து போக முடியல, நீ எல்லாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னா காக்கா தூக்கிட்டு போயிருன்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும், வேறு என்ன சொல்ல முடியும்?
இங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மணிப்பூர் டு மகாராஷ்டிரா. ஏன்னா Udhayanidhi let's wait and see அப்படின்னு தான் சொல்லியிருக்காப்புல.
ஆமாம் ஆமாம், அதே அவன் சொல்லியிருக்கான் தம்பி ஏதோ சொல்லியிருக்கான் போல, சனாதன பார்ட்டி ஏதோ சொல்லியிருக்கான் போல.
இல்லை, பவன் கல்யாண் இங்கே வந்து நம்ம சேனலுக்கெல்லாம் பேட்டி கொடுக்குறாப்புல, தமிழ்நாட்டில் அவர் பேட்டி கொடுத்து இங்கே என்ன என்ன சொல்ல விரும்புகிறாரு அந்த மேட்ரு.
எல்லாமே ஒரு பில்டப் அரசியல் தாங்க. எல்லாமே பிரபலமாகணுன்றது தானே. இப்போ அவர் படம் தமிழ்நாட்டில் ஓடாது, பேட்டினாலும் ஓடட்டுமே. ஒரு பத்து லட்சம் பேர் போய் இவர் தான் பவன் கல்யாணா நடிகரா ஆந்திராவில் பெரிய ஆளான்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல, அதுக்கு பேட்டி கொடுக்குறது தான்.
அதில் வேற இந்த தமிழ்நாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது வந்து லேண்ட் ஆஃப் கந்தசஷ்டி கவசம், கவசம் கொடுத்த மண், திருவள்ளுவர் ஜி இருக்கு இருந்திருக்காங்க, அவர் இருந்திருக்காருன்னா திருவள்ளுவர் தெரியுது,
எவனா அங்கே ஒரு பிஏ எழுதி புஜி பாபு மாதிரி எவனா இருப்பான், கவர்னர் கொடுக்குற மாதிரி எவனா எழுதி கொடுத்துருப்பான்.
கவர்னருக்கு கொடுக்குற மாதிரியா
தமிழ்நாட்டில் ஏதாவது பேச போகிறேன் நாலு பேர் சொல்லுங்கன்னா நாலு பேர் சொல்லுவேன் திருவள்ளுவர்.
கந்தசஷ்டி கவசம்லாம் டெய்லி கேட்பங்கிறாரு.
அது அது அவங்க தமிழ்நாட்டில் படித்த ஆள் தானே. படிக்கும்போது அங்கே இப்போ மார்கழி மாதத்தில் குழாயிலே போடுவாங்க, அது அப்படியே நோக்க நோக்க சஷ்டி நோக்கன்னு பாடிட்டே கிடக்கும். அது மைண்டில் அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிடும்.
எஃப்எம் ரேடியோலையும் கூட காலையில் போட்டு விட்டாங்க, ஃபுல் பாட்டு போட்டு விடுவாங்க.
இப்போ காலையில் போட்டுருவாங்க. அதனால் அந்த அதெல்லாம் தெரியும். ஏன்னா இங்கே தான் படித்தாப்புல, இங்கே தான் இருந்தாப்புல, சொத்தெல்லாம் நிறையா இங்கே தான் இருக்குது.
ம். பவன் கல்யாண் ஒரு பேட்டி தமிழ் சேனலுக்கு கொடுத்தோடனே ரோஜா வந்து இருக்கிற எல்லா நியூஸ் சேனலுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரோஜாவுக்கு நல்லா தமிழ் தெரியும், தமிழில் நடித்த நடிகை. அவர் தமிழ் தெரியும், ஆனால் தமிழ் நடித்த நடிகர் கிடையாது. ரோஜாலாம் வாயை திறந்தா இந்த ஏதோ ஒரு படத்தில் கற்றுன்னு பூகம்பம் மாதிரி வெடித்து சதற்பாருங்க. அந்த மாதிரி ரோஜாலாம் பேச ஆரம்பித்தாப்புலன்னா ஃபுல்லாக காது கிழிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு ஆள். எல்லாத்துக்கும் பேட்டி கொடுத்துருக்காப்புல, சன்னுக்கு கொடுத்துருக்காப்புல, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காப்புல.
இல்லை, இப்போ எல்லா நியூஸ் சேனல்னு லைவ் வர்ற எல்லாருக்கும் வந்துருச்சு. ஏன்னா எல்லாரும் போய் வீட்டில் எடுத்துட்டாங்க, அவங்களே வந்து கொடுத்ததுன்னு வரிசையாக ஒரு எட்டு சேனல் இது வரைக்கும் எடுத்து, அதுக்குள்ளே எட்டு சேனல் எடுத்துட்டாங்க.
எல்லாம் ஆமாம்
ஒரு சேனலுக்கு கொடுத்தாங்க, பார்த்துட்டு வரிசையாக போய் எல்லாரும்
ம் ஆமாம், நம்ம ஆட்கள் விட மாட்டான்ல, போய் டக்குன்னு பக்கத்துலேயே நிற்பாங்க.
அவங்க எடுத்தா என்னது நீங்களும் போங்க பின்னாடி.
போய் போய் நின்னா மைக்கை போட்டால் கொடுக்க போகிறாப்புல. ஏன்னா அரசியல் இதெல்லாம் சகஜம்தான்,
ஏன்னா இப்போ உட்காந்து பேசுறது கூட இல்லை, போய் நின்றுக்கிட்டே ஸ்டாண்ட் பையில் பைட்டு போடுற மாதிரி போட்டு அரை மணி நேரம்னாலும் அஞ்சு நிமிஷம் நின்று கேட்டுக்கிட்டே இருந்தால் அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு
அவ்வளோதான். சில பேருக்கு நின்றுட்டு போயிட்டு சில பேர் உட்காந்துட்டு அது எடுத்துகிட்டு சொல்லிட்டு போக வேண்டியது, அவ்வளோதான். அதுக்கு மேலே உட்காந்து எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஸ்பெஷல் அசைன்மெண்ட்டு போட்டு தம்பிகள் பூரா அங்கே போயிட்டாங்கிற மாதிரி இருக்குது.
ஒன்றுமே கிடையாது.
ஏன்னா இப்போ இந்த லட்டு விவகாரம்ங்கிறதே கம்ப்ளீட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு பிஜேபி இந்த அஞ்சு வருஷத்துக்கு வளரக்கூடாது, உன்னோட நான் பெரிய இந்துத்துவான்னு காட்டுறதுக்கு தான் பண்ணி லாக் பண்ணிட்டாருன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
இந்துத்துவான் காட்டி லாக் பண்ணல, அவருக்கு வந்து ரெட்டியை அழிக்கணும். ரெட்டி மேலே மேலும் மேலும் கல்லை தூக்கி போட்டு கொள்கிற மாதிரி தான். கிணத்துல விழுந்த ரெட்டிக்கு மேலும் ரெண்டு கல்லை தூக்கி உள்ளே போட்டாப்புல. அப்படி தான் இருக்குமே தவிர ரெட்டியால் எந்திரிச்சு வரவே முடியாது.
இப்போ அஞ்சு வருஷத்துக்கு பிஜேபி அங்கே அரசியல் பண்ண முடியாது இல்லை, ஏன்னா ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்காங்க.
அரசியல் பிஜேபி காலி. அதுதான் இது இவன் தம்பி எடுத்துட்டாப்புல இல்லை கையில் Pawan Kalyan பிஜேபி ஒழிச்சு கட்டிட்டாப்புல. நீ என்னடா பண்ணுவ, நான் பண்ணுறேன் பாரு அரசியல்னு சொல்லி படியிலலாம் ஏறி இப்போ யாரை பற்றி பேசுவாங்க? பிஜேபி பற்றி பேசுவாங்களா? இந்துத்துவானா யாரை பேசுவாங்க? பவன் கல்யாணம் தான் பேசுவாங்க.
பவன்
அப்போ வந்து என்னென்னா, இப்போ நீ நானும் ஒன்று, பிஜேபி வாயில் மண்ணுன்ற மாதிரி அடிச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான்.
அதாவது இப்போ பிஜேபி பவன் கல்யாணை தாண்டி ஏதாவது பண்ணி வெளியில பேர் வரணும் அப்படிங்கிற.
வர முடியாது. அவங்க நடிகரும் இல்லை, யாருமே இல்லையே, எப்படி வருவாங்க? பவன் கல்யாணை தாண்டிலாம் வர முடியாது.
இவர் அவர் என்டிஆர் பொண்ணு இருந்தாங்க, அவங்களையும் இருக்காங்களா, சத்தம் இல்லாமல் இருக்கு. எம்பியில் ஜெயிச்ச பிறகு காணாம் இவருக்கு.
அல்ல, அதுதான் ஆக்டிங் தெரியாதுல்ல. பவன் கல்யாண் ரேஞ்சுக்கு எதாவது லூசுத்தனமாக உளரணும், ஏதாவது நைக்கணும், ப படி ஏறி போகணும், லட்டை போய் திங்கணும்,
அங்கே சமபத்னி போஜனம்னு உட்காந்து இவருக்கு மட்டும் சாப்பாடு வச்சு.
ஆமாம் போட்டு ஆமாம் வச்சு எல்லாம் சாப்பிட்டு வரணும். இந்த ஆக்டிங் எல்லாமே கொடுக்க ஸ்கிரிப்ட் எழுதுகிற ஆள் வேணும்ல. அதனால் அவருக்கு ஆள் இருக்கிறதுனால பண்ணுறாப்புல. பிஜேபி காலி பண்ணிட்டாங்க, அவ்வளோ. நீ இன்றைக்கி நேற்று கிடையாது. ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். டெல்லி சுல்தான் வந்து படையெடுத்து வர்றான். படையெடுத்து வரும்போது ஆந்திராக்குள்ளே வர்றான். பத்தாயிரம் குதிரை படை, பத்தாயிரம் யானைகளோடு வரான்.
ம்
வந்து வர்ற வழியை பூரா பிடிச்சிக்கிட்டே வரான். அவனை ஜெயிக்கவே முடியாது. ஹரிஹரன் சுதன்னு ரெண்டு பேர் மன்னரோட மகன்கள் இருக்காங்க. இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நாட்டையும் கைப்பற்றிட்டு ஹரிஹரன் சுதனே க தூக்கிட்டு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போய் டெல்லியில் போய் சுல்தானுக்கு அடிமை வேலை பார்த்து முஸ்லீமாக மதம் மாறி அங்கேயே இருக்கான். பத்து அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது. ரொம்ப நம்பிக்கையாக நம்ம கூடயே இருக்கானே அப்படின்ட்டு கடைசியில் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி என்னப்பா ரொம்ப நாளாக இங்கே இருக்கீங்க, என்ன பண்ண, இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் இப்போ தான் மாறிட்டோம், மதம் மாறிட்டோம், உங்கள் கூடயே இருந்துட்டோம், உங்களுக்கு விசுவாசமாக இருக்கோம், உங்களுக்கு கப்பங்கட்டிலேருந்து தானே பிடிச்சிட்டு வந்தீங்க, நாங்கள் போய் திருப்பி எங்கள் ஏரியாவில் ஆட்சி பண்ணி கப்பத்தை உங்களுக்கு கட்டிடுறோம் அப்படின்னோடனே அந்த மன்னன் யார் தெரியுமா? குஜராத்தை சேர்ந்த அரவாணி. அதுதான் சுல்தான், டெல்லி சுல்தான். நல்லா புரியுதா? இப்போ குஜராத்தை சேர்ந்த ஒரு அரவாணி தான் டெல்லி சுல்தான்னு. இவங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு போகுது, மதம் மதம் மாறிடுறாங்க. அங்கேயே பத்து வருஷம் இருக்கான்.
ஏம்மா அப்படி வந்துடுறாங்க. வந்து இவங்க ஊருக்கு வந்தோடனே மக்கள்கிட்ட எல்லாரையும் சொல்லிடுறாங்க, நாங்கள் திருப்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் தாய் மதத்துக்கு மாறுறாங்க. அந்த காலகட்டத்தில் மாறிட்டு மக்கள்கிட்ட தம்பி இனி வந்தான்னா போட்டு பிறந்த வந்து டெல்லியிலேருந்து எவன் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு. திருப்பி அவங்க வர்றாங்க. இவங்கள நம்பி சரி நம்மால் இருக்காங்க எல்லாம் அப்படின்னு படையை கம்மியாக அனுப்புனா அடித்து எல்லா படையும் துவம்சம் பண்ணி சுற்றுப்பத்தில் இருக்க எல்லா மன்னர்களையும் திரட்டி பெரும் படையை திரட்டி சுல்தான் டெல்லி சேர்ந்தவொடனே இந்த பக்கம் வர விடாமல் தடுத்து துரத்தி விட்றாங்க. அதனால தான் மதுரையில் மதுரை சுல்தானாக மாறிடுறாங்க. இவன் டெல்லிக்கும் போக முடியல, டெல்லிக்காரன் மதுரைக்கும் வர முடியலன்னொடனே அது தனி தீவாயிடுது ஆந்திரா. மதுரையும் தனி தீவானோடனே இங்கே உள்ளவனே ஆட்சியை கைப்பற்றி டெல்லி சுல்தானுக்கு கப்பம் கட்டாமல் மதுரை சுல்தான்னு அவன் உட்காந்துறான். இதுக்கெல்லாம் யார் காரணம்னா ஆந்திரா பகுதியை ஆண்ட மன்னர்கள் அந்த ரெண்டு பேர் ஹரிகரன். அதே மாதிரி தான் இப்போ சந்திரபாபு நாயுடு வரும். ரெண்டு பேர் பவன் கல்யாண், இவங்க ரெண்டு பேரும் பிஜேபி நாங்களும் இந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிஜேபியை ஓட விட்டுருவாங்க. இது வந்து வரலாற்று காலத்துலேருந்து நடக்குது. நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அது இங்கே கோர்த்து பார்த்தீங்கன்னா ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி துரத்தி விட்டு இவங்க ரெண்டு பேரும் நின்று மத்தியில் பிஜேபி தோற்றுரும், ஜி வந்து சன்னியாசியாக போயிடுவார், அமித்ஷா ஊரை விட்டு ஓடிடுவார், அப்படியே வீக் ஆயிரும். காங்கிரஸோ இல்லை வேறு யாரோ கூட்டணி ஆட்சி பண்ணிட்டாங்கன்னா இவங்க ராஜாவாக இங்கே இருப்பாங்க. அப்போ பவன் கல்யாண் பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள்.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.